நல்ல மாதிரிலாம் என்ன நல்ல இந்த பாரு என்ன இந்த பாரு இந்த ஓக்க விட்டா பாரு மு க ஸ்டாலின் சார் எனக்கு குத்தார் வண்டி. இந்த பாரு யார் தூத்து கொடுக்க சொன்னாங்க? ஊருக்குள்ள இருக்கிற பாரு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கொஞ்ச நாளாக, நம்ம கொஞ்ச நாள் கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் மாதமாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நோட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் பேப்பர் திறந்து பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. அதை விட ஆன்லைனில் வர விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிஜமாலே எப்போவுமே நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன், இது எப்படி நம்ம கடந்து போக போகிறோம், இந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம அரசாங்கம் நம்மளை தள்ளிட்டாங்களேன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சாரோட ட்விட்டர் பக்கம், அதாவது எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை போடுற வரைக்கும் எனக்கு அந்த நியூஸை பற்றி தெரியாது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சுட்டு அந்த நியூஸை போய் பார்த்தேன். நிஜமாலே வருத்தமாக இருந்தது. ஸோ சவுக்கு சங்கர் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மனிதர் தான். ஸோ அந்த கண்டென்ட்டை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் அவர் போட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு படிச்சிடுறேன். யூடியூபர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் அவருடைய தாயார் தனியாக இருந்துள்ளார். அப்போது சிலர் அவரது வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து வீடு முழுக்க சாக்கடையும் மலத்தையும் கொட்டிவிட்டு மிரட்டல் விடுவித்து சென்றுள்ளனர். ஒருவரின் விமர்சனம் ஏற்புடையதாக இல்லையென்றால் அதை சட்டப்படி எதிர்கொள்ள வேண்டும். அதை விட்டு விமர்சனம் செய்பவரின் வயது முதிர்ந்த தாய் இருக்கும் இடத்தில் இப்படி அராஜகம் செய்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்க உரியது. இந்த இழிவான செயலை செய்த யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கழக பொதுச் செயலர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருந்தாரு. ஸோ இதை படிக்கும்போதே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எவ்வளோ கீழ்த்தளமான வேலை ஒன்று நடந்திருக்குன்ட்டு. ஸோ அவர் மீடியாவில் நிறைய பேசுகிறவர் தான். சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவர் தெரியாத ஆளே கிடையாது. நிறைய அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணுறது, நிறைய பேர் தாக்கி பேசியிருக்காரு, அதுக்கான விளைவுகள் அவர் நிறையவே சந்திச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நேற்று நடந்த விஷயம், அவங்க அம்மா வந்து வயசான ஒரு அம்மா வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து ரெண்டு மூணு கிளிப்பிங்லாம் பார்த்தேன், நாடகம் நடத்துகிற கிளிப்பிங்லாம் பார்த்தேன். இந்த போராட்டம் பண்ணுற மாதிரி ஒரு பத்து பேர் துப்புரவு பணியாளர்களோட ட்ரெஸ்ஸு போட்டு வர மாதிரி ஸ்டேட்மெண்ட் என்னென்னா சவுக்கு சங்கர் அவங்கள இழிவாக பேசிட்டாங்கன்றதான் ஸ்டேட்மெண்ட். ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ டேமேஜாக எதுவும் பெருசாக தெரியல. ஆனால் அது வீட்டுக்குள்ளே வந்து சாக்கடை தண்ணி ஒரு வீட்டுக்குள்ளே ஊற்றுறாங்கன்னா இமேஜின் பண்ணி பாருங்கள். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம நம்ம அதை படத்தில் பார்த்தா கூட நம்ப மாட்டோம். ரியல் லைஃப்பில் அது நடந்திருக்குன்னும் போது அது ரொம்ப கோவமாக இருக்குது, ஆதங்கம் வருது. அது மட்டும் இல்லாமல் சாக்கடை தண்ணி, மலம், அதெல்லாம் அன்இமேஜினபிள். அது ஒரு வீட்டுக்குள்ளே அந்த அம்மாவோட நிலைமை அந்த நேரத்தில் என்னவா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு பத்து பேர் இருபது பேர் வீடு பூந்து இதெல்லாம் பண்ணும்போது அவங்க என்ன அவங்களால பண்ண முடியும்? ஸோ நாளைக்கு ஒரு குழந்தை அந்த இடத்துல இருந்திருந்தா, வயசானவங்க ஓகே மேனேஜ் பண்ணிட்டாங்க, ஒரு சின்ன குழந்தை அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருந்தா அவங்க என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? ஆளே இல்லாத வீட்டுக்குள்ளே வந்திருந்தா அது எனக்கு இமேஜினே பண்ண முடியல. அது முடிஞ்சு அவங்க அந்த வீட்டுக்குள்ளே நின்று வீடியோ கால் வேறு வண்டி பண்ணி பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சமூக வலைத்தளத்துலலாம் பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிஜமாலே இந்த விஷயம் நான் அட்ரஸ் பண்ண காரணம் என்னென்னா, இது மக்கள் எல்லாம் இதெல்லாம் நோட் பண்ணுறாங்களான்றது தெரியல. நம்ம மூலியமாக நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துவோம். இந்த அளவுக்கு அராஜகம் இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. ரோட்ல அசால்ட்டாக வெட்டுறாங்க, கத்தி எடுத்து ஒரு மனித உயிர் ஒருத்தனை வெட்டுறதுக்கு அந்த அளவுக்கு ஃப்ரீடம் நம்ம ஊரில் இருக்கா? நம்மலாம் சின்ன வயசுலலாம் நான் பார்த்துருக்கேன். அதாவது ஏதோ ஒரு வெளியே ஏதோ ஒரு கண்ட்ரியில், அந்த கண்ட்ரியில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் மக்கள் மத்தியில் நிற்க வச்சு கழுத்தை அறுக்கிறது, தூக்கில் போடுறது, சுடுறது, இதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். அதெல்லாம் இப்போ நடக்குதா இல்லை முன்னாடி நடக்குதாலாம் நமக்கு தெரியாது. ஆனால் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்துருக்கேன். ஆனால் கேள்விப்பட்டது இப்போவும் பல கண்ட்ரியில் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதனால் தப்பு பண்ணவே பல முறை யோசிப்பாங்க நிறைய பேர். அதாவது தொண்ணூத்தெட்டு சதவீதம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் தப்புகள் நடக்கிறது வாய்ப்புகள் கம்மின்றாங்க. காரணம் அந்த நடவடிக்கை, தண்டனை எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறனால பல பேர் பல வாட்டி யோசிக்கிறாங்க. நம்ம ஊரில் ஏன் அப்படிலாம் இல்லை? எப்போ பார்த்தாலும் போக்சோ கேஸுன்றாங்க, பாலியல் வன்கொடுமை, ஆளை கடத்துறது, வெட்டுறது, கொல்றது, இவ்வளோ ஈஸியாக இருக்குது ஆக்சஸ் நம்ம ஊரில் போது வருத்தமாக இருக்குது. எனக்கே இப்போது சமீப காலமாக வீடியோ பண்ணுறதுக்கெலாம் பயமாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோம் நிறைய விஷயங்களை பேசுகிறோம். ஸோ இதோட விளைவுகள், அதாவது நமக்கு வந்தால் பரவாயில்ல, நம்மளோட நம்மளை நம்பி இருக்கிற நம்ம ஃபேமிலிக்கு வருமோ, இதெல்லாம் பல யோசனை வருது. ஆனால் அவ்வளோ ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், ஆனால் அவ்வளோ ஃப்ரீடம் இல்லை, நம்மளால் எதுவும் பேச முடியல. நம்மளை பேசுனா திடீர்னு நம்ம ஆஃபீஸுக்குள்ளே பூந்து சாக்கடை தண்ணியை ஊற்றிட்டாங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவ்வளோ யோசனைகள் வருது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜனங்கள் இதெல்லாம் யோசித்து அதுக்கான தகுந்த ஆளாக அவங்க தேர்ந்தெடுக்கணும்னு தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். வருத்தமாக இருந்ததுங்க. அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன் நான். அந்த ரோட்டில் வந்து அவங்க ஒய்ஃபை இழுத்து போட்டு எல்லாரும் சொல்கிறாங்க இறந்தவர் ரவுடி அப்படி, என்னவா வேணா இருக்கட்டும்ங்க, ரவுடியாக இருக்கட்டும், அதுக்கு சட்டம் இருக்குது, அவங்க அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். அதை அப்படியே வெட்டுறாங்கன்னா அந்த வெட்டினவன் யார்? அப்போது அவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ வீடு பூந்து சாக்கடை தண்ணி ஊற்றுனாங்க, அவங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் ட்ரெஸ்ஸு போடுறாங்க. உண்மையாலே அவங்க அந்த அந்த டீமை சேர்ந்தவங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு பக்கெ யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. மனசாட்சி இல்லையா நமக்கு? நான் நம்ம வீட்டில் அம்மா இல்லையா? ஒரு வயசானவங்க உட்காந்துருக்காங்க, எப்படி அந்த பக்கெட் எடுத்துகிட்டு வந்து அவர் ஊற்றுறாரு, வீடு ஃபுல்லாக ஊற்றுறாரு, அவங்க சைடில் பால்கனி ஃபுல்லாக ஊற்றுறாரு. அது அவ்வளோ ஸ்மெல்லு வந்துருக்கும். எப்படி டோட்டலாக இமேஜினே பண்ண முடியல. இமீடியட்டாக நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கழக பொதுச் செயலர் அதுக்கான க கண்டனத்தை உடனே தெரியப்படுத்தினார். ஸோ நம்ம தோழர்கள் எல்லாருமே அதை பார்த்தோன்னே வருத்தமாக இருந்தது. அவர் அதுக்கப்புறமா இன்டர்வியூ கூட கொடுத்துருந்தார். அவர் பல விஷயங்கள் சொல்கிறாரு, இவராக இருக்கும், அவர் பண்ணியிருப்பாங்க, யாராக இருந்தாலும் இதை பண்ணுறதுக்கு எப்படிங்க அவங்களுக்கு தைரியம் வந்தது? அது சொல்ல முடியல, அது வார்த்தைகளால் சொல்ல முடியல. இன்னும் வருங்காலங்களில் இப்போவே இந்த அளவுக்கு இருக்குது. லாஸ்ட் ஒன் இயராக நம்ம இவ்வளோ விஷயம் பார்த்துட்ருக்கோம். இன்னும் போக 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 என்னென்ன நடக்க போகுது. ஒரு ஃப்ரீடமாக நம்மளால் ஒரு விஷயம் பண்ண முடியாது, ஒரு விஷயத்த பேச முடியாது. ஒருத்தர் எதிர்த்து பேசுனா நம்மளை வெட்டிடுவாங்களோ, நம்மளை கொன்றுவாங்களோ நம்ம பயப்படுறோம். ஒருத்தர் வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்ட்டு ஒருத்தர் வீடியோ போடுறாரு, அடுத்த நாள் அவர் உயிரோட இல்லை. இப்போ அவர் பையன் வீடியோ போடுறாரு, அவரோட நிலைமை என்னன்னு தெரியல. இது யார் இப்போ சொல்லி பண்ணுறா, யார் பின்புலத்தில் பண்ணுறாங்க, யார் இதுக்கெல்லாம் இருக்காங்கன்றது சுத்தமாக ஐடியாவே இல்லை. அது எப்படிங்க அது நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்கள கொலை செஞ்சது யாருன்னே இந்த அரசாங்கம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதோட கேஸே பெருசாக நீண்டு போகுது. அதுவும் முதலமைச்சர் அவங்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது ஸோ நம்ம என்னத்தை சொல்கிறது? அந்த அளவுக்கு டஃப்பாக தமிழ்நாடு வந்து தலை குனிஞ்சு நிற்கிதுன்னு சொல்லலாம். நிறைய நிறைய பொதுமக்கள் அவங்க எல்லாருமே டெய்லி லைஃப் பார்க்குறவங்க தான். அவங்க அன்றாட வேலைகளை பார்த்து சம்பாதிச்சு அவங்க குழந்தைங்களை பார்க்குறது அந்த மாதிரி லைஃப்பில் எல்லாருமே போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கேட்கும்போது நிஜமாலே அதிர்ச்சியாக இருக்குது. காலைல பேப்பர் படிக்கிறதே நான் நிப்பாட்டிட்டேன். எப்போவுமே காலைல பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது. எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு அதை பார்க்குறதுக்குனே பேப்பர் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பரை திறந்தாலே குத்து, கொலை, பாலியல் வன்கொடுமை இந்த நியூஸ் தான் அதிகமாக இருக்குது. அதை தான் பயங்கரமாக ஹைலைட் பண்ணி போடுறாங்க. அது என்னன்னு தெரியல, நெகட்டிவிட்டின்றனால அதிகமாக சேல் ஆகுதான்ற எனக்கு தெரியல. இதுதான் அதிகமாகவே நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் பேசுனதில்லை. எப்போவுமே நம்ம நலத்திட்ட உதவிகளும் நம்ம தலைவர் சொல்கிற விஷயங்களும் அந்த விஷயங்கள் பற்றி மட்டும்தான் நம்ம இந்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுவோம். இந்த மாதிரி நெகட்டிவிட்டியெல்லாம் நம்ம அதிகமாக பேசுறது இல்லை. ஸோ நம்ம பொதுச்செயலர் இதை அறிக்கை விட்டோம்னா இது மக்கள்கிட்ட இது கொண்டு வந்து சேர்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற டைமில் கன்வெர்ட் ஆக அதிக சான்சஸ் இருக்குது மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு. அதனால தான் நான் இந்த நேரத்தில் அது ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த விஷயம் எல்லாம் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே பேப்பர் படிக்கிறவங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன எங்கெங்கே எப்படி எப்படி நடக்குதுன்ட்டு. ஸோ நீங்கள் இந்த நியூஸ் எல்லாம் வச்சு என்ன நினைக்கிறீங்க? வருங்காலங்கள் நம்ம வரும் தலைமுறைகள் எந்த அளவுக்கு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதை நீங்கள் இமேஜின் பண்ணுறீங்கன்றதெல்லாம் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பயங்கரமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஒரு விஷயம் ஒருத்தன் பண்ணணும்னாலே நூறு வாட்டி யோசிக்கணும். ஆனால் அதுக்கு காரணம் என்னன்னா அவ்வளோ தோழர்கள் ஏரியா ஏரியாவாக இருக்காங்க. ஸோ அவங்கள மீறி ஒரு நெகட்டிவிட்டி பண்ணணும்னா அவங்க பல டைம் யோசிக்கணும். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாமே மாறுன்றதை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் எல்லோரும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் இப்போவும் நிறைய கமெண்ட்ஸ் வருது, பிரதர் வீடியோ போடுறது எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது, டெய்லி வீடியோ போடுறீங்களான்னு சொல்லி நிறைய கேள்விகள்லாம் எனக்கு வருது. ஸோ அதுக்கு இந்த நேரத்தில் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெகுலராக நான் போட ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி காலைல பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Roadside Ambanis சேனலில் நம்ம வீடியோ வந்துடும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வராததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும், ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும் பெல் டைப்பில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அதுதான். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் டெய்லி வீடியோ போடும்போது உங்கள் நீங்கள் மொபைலில் இருந்தீங்கன்னா மொபைல்லேயே உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். சிஸ்டம்லனா அதுலேயும் உங்களுக்கு ஐக்கான் காமிக்கும், இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் காமிக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோன்ட்டு. ஸோ அது பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வீடியோஸ் வரும். இல்லைனா ரேண்டமாக நீங்கள் நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணி எடுக்கணும், அது உங்களுக்கு கஷ்டமான விஷயம். அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே சொல்கிறது தான் என்கிட்ட, ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் நான் வீடியோ வர மாட்டேங்குதுன்ட்டு. ஸோ இதுதான் அதுக்கு காரணம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
போன் இருக்கும், லைவ்ல இருக்கான், வீடியோ எடுக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
போங்கப்பா, போப்பா.
எல்லாமே நாங்க தானே செய்யறோம். எங்க மேல எதுக்கு அவன் தேவையில்லாம பேசுறீங்க? ஆ, வாங்க, வெளில வந்து வாங்க, வாங்க, போலாம்.
<laughs>